Hi students, twelfth physics பாடம் ஏழில் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நெடுவினா. ஆல்ரெடி இதனுடைய தொடர்ச்சி, அதாவது நான்காவது கேள்வி பார்த்துட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஐந்தாவது கொஸ்டின் உங்கள் புக் பேக்கில் நெடுவினால ஐந்தாவது கொஸ்டினாக இருக்கும். யங் இரட்டை பிளவு ஆய்வில் பெறப்படும் பட்டை அகலத்திற்கான கோவையை பெறுக. சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். சரிங்களா? இரண்டு அடுத்தடுத்த பொலிவு பட்டை அல்லது கருமை வரிகளுக்கு இடையே உள்ள தொலைவு பட்டை அகலம். அதாவது நமக்கு வரக்கூடியது ஒன்று டார்க் லைன் வரும், இன்னொன்று நமக்கு என்ன வரும் அப்படின்னா பிரைட் லைன் வரும். சரிங்களா? இந்த ரெண்டு இடையில இருக்கக்கூடிய அகலத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், என்ன அகலம் சொல்றோம் அப்படின்னா தொலைவு பட்டை அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம எதுல குறிப்போம் அப்படின்னா பீட்டா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இந்த பொலிவு பட்டையினுடைய ஜென்ரல் ஃபார்முலா இதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. U N equal to capital D by small d n lambda. இதை மனப்பாடம் பண்ணிடுங்க. என்ன பட்டை? பொலிவு பட்டைக்கு உண்டான ஜென்ரல் ஃபார்முலா. சரிங்களா? அப்போ இந்த பொலிவு பட்டை எங்க உருவாகும்? மையப்புள்ளி ஓல என்ன ஆகும் அப்படின்னா உருவாகும். அப்போ என்னங்கிற பொலிவு பட்டைக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய பொலிவு பட்டையை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா என் பிளஸ் ஒன். அதாவது ஃபர்ஸ்ட் என்னங்கிற பட்டை இருக்கு, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பொலிவு பட்டையை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா என் பிளஸ் ஒன் சொல்றோம். சரிங்களா? அப்போ இங்க ஒரு பட்டை இருக்கும், இங்க ஒரு பட்டை இருக்கும். இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய தொலைவு என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். என்ன பட்டைக்கு? பொலிவு பட்டைக்கு. இப்போ பொலிவு பட்டையோட ஜென்ரல் ஃபார்முலா படிச்சிட்டீங்க. இதுக்கு அடுத்தது என்னது அப்படின்னா என் பிளஸ் ஒன். சரிங்களா? அப்போ நம்ம அகலம் பார்க்கும்போது பெருசுல இருந்தா சிறுசு கழிப்போம், அப்படிதானே? அப்போ என் பிளஸ் ஒன்ல இருந்து ஒய் என் பிளஸ் ஒன்ல இருந்து எதை கழிக்க போறோம்? ஒய் என்ன என்ன செய்ய போறோம் அப்படின்னா கழிக்க போறோம். ரைட்டா? அப்போ என் பிளஸ் ஒன் நமக்கு தெரியுமா? ஆல்ரெடி ஜென்ரல் ஃபார்முலா தெரியும்ல, அதில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு பதிலாக என் பிளஸ் ஒன்னு போட போறோம். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணுக்கு பதிலாக என்ன போட போறோம்? என் பிளஸ் ஒன்னு எழுத போறோம். அவ்வளோதான். Capital D by small d, இந்த எண்ணுக்கு பதிலாக என்ன போட போறோம்? என் பிளஸ் ஒன் லேம்டா. ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய மைனஸ் ஒய் என்ன, ஒய் என் தான் ஆல்ரெடி இங்கே இருக்கா, இதை அப்படியே இங்கே எழுதியாச்சு. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேர்ம்லையும் என்னது இப்போ பொதுவாக இருக்குது? Capital D by small d, இங்கேயும் capital D by small d, இங்கேயும் லேம்டா, இங்கேயும் லேம்டா. ஸோ ரெண்டுலேருந்து capital D lambda by small டியை பொதுவாக எடுத்தாச்சுன்னா மிச்சம் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, n plus one minus n எழுதியாச்சா?
இதைத்தான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். அப்போ இந்த ப்ளஸ் என்னும் இந்த மைனஸ் என்னும் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆகிடுது. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன இருக்குன்னு பாருங்கள், ஒன்று வச்சு எதை பெருக்கினாலும் ஆன்சர் அதே தான். So beta is equal to lambda D capital D by small d. இதை சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கருமை வரிப்பட்டைக்கு இடையில இருக்கக்கூடிய தொலைவு பார்க்க போகிறோம். அப்போ இந்த கருமை வரிப்பட்டையினுடைய ஜென்ரல் ஃபார்முலா என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை மனப்பாடம் பண்ணணும். சரியா? General formula Y N equal to two n minus one by two lambda capital D by small d. அப்போ கருமை பட்டலையும் என்ன இருக்கும், என்னங்கிற வரைக்கும் என் பிளஸ் ஒன் அப்படிங்கிற வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய தொலைவு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ என் பெருசாக என் பிளஸ் ஒன்றுனா என் பிளஸ் ஒன்று தான் பெருசு. ஸோ என் பிளஸ் ஒன்லேருந்து எதை கழிக்க போகிறோம் அப்படின்னா என்ன கழிக்க போகிறோம். அதைத்தான் இங்கே போட்டிருக்கோம். Beta is equal to Y n plus one minus இந்த ஒய் என்னன்னு போட்டிருக்கோமா. அப்போ என் பிளஸ் ஒன்றுக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த எண்ணுக்கு பதிலாக இங்கே என்ன எழுதுவோம், நம்ம என் பிளஸ் ஒன்றுன்னு எழுதுவோமா? சேம் ஃபார்முலா தான். எண்ணுக்கு பதிலாக என்ன எழுதியிருக்கேன், n plus one minus Y n தானே. இந்த ஃபார்முலாவை இங்கே நம்ம அப்படியே எழுதிடலாம். எழுதியாச்சாப்பா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் என்னது பொதுவாக இருக்கோ அதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். அப்போ என்னது பொதுவாக இருக்குன்னு பாருங்க, lambda capital D by small d, lambda capital D by small d இங்கே பொதுவாக இருக்குது. இங்கேயும் பையில் ரெண்டு இருக்குது, இங்கேயும் பையில் ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டுலேருந்து இருக்கக்கூடிய ப பொதுவாக இருக்கக்கூடிய இந்த ஒன் பை ரெண்டை எடுத்து வெளியே போட்டாச்சு. சரிங்களா? ஓகேவா? இப்போ மிச்சம் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், இங்கே டூ இருக்கா, இந்த டூ ஒன்று பெருக்குனீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா டூ என், ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா ரெண்டு, இந்த மைனஸ் ஒன், இந்த மைனஸ் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, டூ என், இங்கே மைனஸ் ஒன்னா, இந்த மைனஸ் இங்கே போகும்போது இந்த plus two n minus two என்னாகும், இந்த plus minus one plus ஒன்னாகவும் மாறிடுச்சு. இப்போ எதெல்லாம் கேன்சல் பண்ணலான்னு பாருங்கள், இங்கே ப்ளஸ் டூ என்னும் மைனஸ் டூ என்னும் கேன்சல், இங்கே ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் கேன்சல். மிச்சம் நமக்கு என்ன இருக்குது, இங்கே ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல். இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு, beta is equal to lambda capital D by small d. இது சமன்பாடு ரெண்டு. இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் பாருங்க. அப்போ இதை எடுத்து எழுதிருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஆல்ரெடி நாலாவது கொஸ்டின் யங் இரட்டை பிளவு தான், அஞ்சாவது கொஸ்டின் யங் இரட்டை பிளவு தான். ரெண்டுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து நம்ம அந்த எளிய நோக்கி கூட்டு நோக்கி கேள்விகள் இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.